ஹலோ மேரேஷ் குட்டீஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்துட்டு பேபிஸ்க்கு வீட்டில் இருக்கிற காட்டன் சரியை வச்சு எப்படி தொட்டில் கட்டலாம் அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். நீங்கள் வந்துட்டு எந்த ஹூக்கில் தொங்க விட போகிறீங்களோ அந்த ஹூக்லேருந்து கீழே வந்துட்டு நிலத்துலேருந்து ஒரு ஒரு கையளவுக்கு வந்து டிஸ்டன்ஸ் எடுத்திங்கன்னா போதும். அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு நீளம் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு உருவா சுருக்கு மாதிரி போடணுங்க. பேண்ட்லாம் டைப் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு சுருக்கு போட்டுட்டு அடுத்ததாக ரெண்டு முடிச்சு வந்துட்டு டைட்டாக வந்து ரெண்டு முடிச்சு போடணுங்க. ஏன் அப்படின்னா நம்ம பேபிஸ் வந்து தூங்க வைக்க போகிறோம், அவங்க வந்து திரும்புவாங்க, ஏதாவது நெண்டுவாங்க, அப்போல்லாம் வந்துட்டு அந்த லூஸ் ஆகாத கூடாது. ஸோ அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக வந்து கட்டிட்டு நீங்கள் அதை ரெண்டு மூணு டைம் வந்து இழுத்து பார்க்கணுங்க, லூஸ் ஆகுதா என்னன்றதை. ஸோ அந்த அளவுக்கு நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள் நம்ம எந்த அளவுக்கு டைட்டாக கட்டுறோம்னு சொல்லிட்டு சைடில் வந்துட்டு நீங்கள் வந்து வால் மாதிரி நல்லா வந்து நீளமாக துணி விட்டுக்கலாம். அந்த துணி எதுக்காக விடுறோம் அப்படின்னா நம்ம வந்து பேபிஸ் நின்றாங்க அப்படின்றப்ப நே எந்திரி படுத்திருக்கோம் அப்படின்னா அந்த படுத்துட்டே அந்த வாலை பிடிச்சி ஆட்டணுன்னா அது வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், எந்திரிச்சு போய் ஆட்டணுன்றது இல்லை. ஸோ அதுக்காக தான் அந்த மாதிரி வால் மாதிரி விட்டுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட்டி போட்டிங்க அப்படின்னா பேபி வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக தூங்குவாங்க. நம்மளுமே பயம் இல்லாமல் வந்து அவங்கள வந்து பிடிச்சி ஆட்டுறது எல்லாமே பண்ணலாம். ஸோ வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Tata bye.